என் மன வருத்தத்தோட நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க. நமக்கு முந்திக் கொள்ள வேண்டும்ன்ற ஆசை இருக்கு, ஆனா எப்பன்னு தெரியல. அவசரம், வேகம் வேகம் வேகம், அது விவேகம் இல்லாத வேகம் விபத்தினில் முடிகிறதுன்னு ஒரு பாட்டு, பழைய பாட்டு கேள்விப்பட்டிருப்போம் நாம, தூர்தர்ஷன்ல வரும். விவேகத்துடனான வேகம் இருக்குதா நம்ம கிட்ட? அன்றாட விஷயங்களில் நாம் எவ்வளவு தெளிவுடன் இருக்கிறோம்? அன்றாட வேலைகளை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம்? ஒரு வார்த்தையை எப்படி புரிஞ்சுக்கிறோம்? எனக்கு தெரிஞ்சு பல பேர் என்ன மாதிரி சத்தமா ஆர்ப்பாட்டமா ஆடம்பரமா பேசணும், இல்லைன்னா அவரை மாதிரி சிரிக்க சிரிக்க பேசணும். நான் ஒரு சூட்சுமத்தை ரகசியத்தை சொல்லிட்டு போறேன். என்ன மாதிரியும் இவரை மாதிரியும் பேசாம சைலண்டா பேசுறவங்க என்னை விட இவங்களை விட ஆழமான அற்புதமான சிந்தனைகளை தருகின்றவர்களாக இருப்பார்கள். கேட்டு பழகுங்கள். நான் இப்ப அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த பொழுது 3 புத்தகங்கள் வாங்கி கொண்டு வந்தேன். 3 புத்தகத்தினுடைய பெயரும் லிசனிங். கேட்கிற தன்மை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையினுடைய தரம் மாறும். தோழமைகளை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய இழிகுணம் என்ன தெரியுமா? நாம் பேசுவதை எல்லோரும் கேட்க வேண்டும் என்று துடிக்கின்ற நாம் அடுத்தவர்கள் பேசுவதை கேட்பதற்கான மனநிலை, மனபலத்தை பெறுவதே இல்லை. முக்கியமா வீட்டில்.